Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான எள்ளு பொடி தாங்க வறுக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே முதல்ல காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன கப் அளவில் தான் எடுத்துக்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறுலேருந்து எட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு, போதும். இந்த அளவு வறுபட்ட உடனே இப்போ இதை எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். இப்போ அதே பேனில் சின்ன கப்பில் அரை கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எது வேணால் சேர்த்துக்கலாம். பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாறி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், நல்லா கலர் மாறி அப்படி கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கா. இந்த அளவு வறுபட்ட உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து ஆற வைக்கலாம், இருக்கட்டும். இப்போ இதே பேனில் இன்னும் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வறுக்கணும். முருகலாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். ஆனால் இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ எள்ளு சேர்த்து வறுத்துக்கணும். எந்த கப்பில் உளுந்து அரை கப் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். வாணலி முதல்ல நல்லா சூடாக தான் இருக்குது, அதனால எள்ளு போட்ட உடனே உடனே வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா பொரியுது. இந்த அளவு பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து நல்லா ஆற வைக்கலாம். கருப்பெள்ளு போட்டு வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த எள்ளு பொடிக்கு. இப்போ இந்த வறுத்த எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த எள்ளு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. எள்ளை வந்து ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் அரைச்சோம்னா எள்ளுலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த எள்ளு பொடியை வந்து இட்லி தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். இல்லைன்னா சூடாக சாதத்து மேலே இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.